2024-25, 5200 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 3 மாதம் இன்சூரன்ஸ் இருக்கும். தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் இருக்குது இந்த வண்டியில். ஒரு ஓனரு, 25 ரெக்கார்டு, செமி டீலர்கிட்ட இருக்குங்க. 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு 10 ரூபா, 15 ரூபா ஒரு சின்ன வித்தியாசத்தில் வண்டி கொடுத்துருவாங்க. 2024-25, 5200 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 3 மாதம் இன்சூரன்ஸ் இருக்கும். தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் இருக்குது இந்த வண்டியில். ஒரு ஓனரு, 25 ரெக்கார்டு, செமி டீலர்கிட்ட இருக்குங்க. 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு 10 ரூபா, 15 ரூபா ஒரு சின்ன வித்தியாசத்தில் வண்டி கொடுத்துருவாங்க. 2024-25, 5200 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 3 மாதம் இன்சூரன்ஸ் இருக்கும். தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் இருக்குது இந்த வண்டியில். ஒரு ஓனரு, 25 ரெக்கார்டு, செமி டீலர்கிட்ட இருக்குங்க. 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு 10 ரூபா, 15 ரூபா ஒரு சின்ன வித்தியாசத்தில் வண்டி கொடுத்துருவாங்க.